அனைவருக்கும் வணக்கம். இந்த காசு தாங்க அம்மன் சல்லி காசு. புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் வந்து thondaiman ஆட்சி காலத்தில் வந்து இதை வந்து பயன்படுத்தினாங்க. thondaiman மன்னர்கள் வந்து 1738ஆம் ஆண்டில் வந்து இந்த காசு வந்து வெளியிட்டாங்க. இந்த நாணயத்துக்கு முன்பக்கம் வந்து பிரகதாம்பாள் அம்பாளோட உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். பின்பக்கத்தில் வந்து தெலுங்குல விஜயா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து ஒரு பைசாவுக்கு வந்து 3 அம்மன் சல்லி காசு அப்படிங்கிற இதில் இருந்தது. புதுக்கோட்டை சுற்றி உள்ள பகுதியில் அம்மன் சல்லி காசு அப்படிங்கிறது வந்து இன்னும் பேச்சு வழக்கில் இருக்குது. அம்மன் ஜல்லி அப்படி இல்லைன்னா அம்மன் சல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட பொருளையோ எதையோ ஒன்று குறித்து வந்து சொல்லும்போது வந்து இது இந்த காசு வந்து அம்மன் ஜல்லிக்கு போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த காசு வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சின்னமாக இருக்கும். 11.5 mm தான் டயா. ஒரு சுண்டு விரல் தண்டி அந்த அளவு தான் இருக்கும். இந்த காசு ஃபுல்லாக வந்து காப்பரில் தான் இருந்திருக்கு. ஒரு காசோட வெயிட் வந்து 1.25 கிராம் இருந்திருக்கு. இந்த அம்மன் சல்லி காசு வந்து 1889லேருந்து 1906 வரைக்கும் புழக்கத்தில் இருந்திருக்கு. இந்த காசு எல்லாமே வந்து கொல்கத்தாவில் பிரிண்ட் பண்ணது.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.